ஜமாலே என்னை கற்றுத்தந்த ஜமாலே ஜை வா வா வெற்றி பெறவும் தாரின்ோம் அளவற்ற அன்பும் நன்மையும் கொண்ட இறைவா சாதாரண எளிய மனிதராயும் அறியாத பாவியலாயும் இருக்கிற அடியோர் மாற்றியும் புகழும் கொண்டவும் அது தீர்வு ஜபம் செய்ய தவிவர்களாய் இருந்தாலும் உங்கள் அளவற்றை இறக்கத்தில் நம்பிக்கை கொண்டு உமக்கு புகழ்ச்சியாகவும் மண்ணை மரியாவுக்கு வாழ்த்தாகவும் ஐம்பத்தி மூன்று மன்றாட்டையும் செய்ய அவளாயிருக்கிறோம் இந்த ஜபத்தை பக்தியோடு தாரும் விண்ணகத்தையும் மன்னகத்தையும் படைத்த எல்லாம் உள்ள தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய உரைய மகனாகிய நம் ஆண்டவர் நம்புகிறேன் இவர் தூய ஆவியாள்கார் உச்சி கன்னிமறையிடமிருந்து பிறந்தார் கோயந்து புலா தூயினதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறியப்பட்டு இருந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இருந்து அவர் இருந்து வீழ்த்திருந்தார் விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் உள்ள தந்தையாகிய கடவுளின் வடப்பக்கத்தில் வீச்சிருக்கிறார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய ஆவியாரை நம்புகிறேன் புனித கத்தோலிக்க திருவாவையை நம்புகிறேன் புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் பின் உலகில் எங்கள் தந்தையை நமது பெயர் ஏதேனா பூச்சி பெறுகாமது ஆட்சி வருகும் திருவிழா பின் உலகில் நிறைவேறுவது போல மின் உலகில் நீங்கள் அஞ்சாறு உணவு இன்றி எங்களுக்கு தார்மெல்கிற குற்றம் செய்வதை நாலு மன்னிப்பது போல எங்கள் குற்றம் அனைவரும் எங்களை சோதனை நிறைவேற்றும் ஆகின ஒரு நிறைந்த மாதிரியே வாழ்காண்ட ஒரு முடநீர் பெண்களுக்குள் ஆசீர்பித்தவர் நீரையும் கன்னியாகும் ஆசிர்பித்தவரை பெண் இடம் வரியே இறைவனை இறைவனின் தாயை இருக்கிறேன் இருக்கிற எங்களுக்காக இப்போது இரப்பையும் வேலை எழுதி மேல்கொள்ளும் ஆகி ஒரு நிறைந்த மாதிரிய வாழ்காண்ட ஒரு இந்த மாதிரி ஏறியவனின் தாயே பாவியில இருக்கிறவங்களுக்காக இப்பொழுது நீங்கள் வேலையிலும் மேடிக் கொள்ளுமாறியே வார்டு அண்டவங்களுடைய பெண்களுக்கும் ஆசிர்பெற்றவர் நீரை முடித்திருஷ்ணன் கனியாக ஆசிர்பெற்றவர் இப்போ நித மாதிரி ஏறியவனின் தாயை பாவியில இருக்கிறவங்களுக்காக இப்பொழுது நாங்கள் இறக்கும் வேலையையும் மேடிக் கொள்ளுமா தந்தைக்கு மகனுக்கும் பொய்யாக மாற்றம் உண்டாவதாக இருந்தது அவர்களுக்கு எல்லாம் எப்பொழுதும் இருப்பதாக பெறாமல் പോയിങ്ങളെ പൊറത്തുള്ള പ്രും എല്ലോ പാൽ നടത്തിയാലും ഉമ്മത ഇറക്കം യാർക്കും അവർ സിപ്പാമ ഓളിയൻ മറ ഉൾസു യോധ ആരുമുഴുക്ക് പെട്ടത് ഇത് അനുഭവമാകും തന്നെ എമ്മത്യത്തോട്ട് ആക്ഷി വരെയും தாத்தா வந்து என்ன வந்து bilirubin மாம் அர்னேனா மரியே வால்வா ஆண்டவர் முன்னனே பெண்கள் ஆட்சி பெற்ற நீர் என்ட்ரிஷன் கனிஸ் மாசி பெற்றரி புனித மரியே ரெவனிதா இயே பாவிளை கிரியங்கள்காகவே பொய் நீங்கள் இருப்பீங்களே வேண்டிய கொள்ளு மாம் அர்னேனா மரியே வால்வா ஆண்டவர் முன்னனே பெண்கள் ஆட்சி பெற்ற நீர் என்ட்ரிஷன் கனிஸ் மாசி பெற்றரி புனித மரியே ரெவனிதா இயே

േഷൻ കണിയാസും ആശുപത്രിവരെ പുനീതമറിയേറിയവന തായേ പാവിയിലായിരിക്കേ എങ്ങൾ ആവുമ്പോൾ ഞങ്ങൾ ഇറപ്പിൻ വിലയിൽ വേണ്ടിക്കൊള്ളുമേ അവരുടെ എന്താ മറിയേ വാഴുക ആണ്ടവർ ഉടനെ പെൺകുട്ട് ആശപ്പെട്ടവരിയത്ത് വേഷൻ കണിയാസും ആശപ്പെട്ടവരെ പുനീതമറിയേറിയവന തായേ പാവിയിലേക്കെ എങ്ങനാവും നിങ്ങൾ ഇറപ്പിൻ വിലയിൽ ഈ കൊള്ളുമാമീൻ അവരുടെ എന്താ മറിയേ വാഴ ആണ്ടവരുമുടനെ പെൺക്ക് ആശപ്പെട്ടവർ നേരിയത്തിൽ വിഷൻ കണിയായി ആശപ്പെട്ടവരെ புனித இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்கு ஆகறிப்போதும் எங்கள் இடப்பின் வேலையிடும் வேண்டிக் ஆமீன் அவருள் நிறைந்த மறிய ஆண்டவர் முடங்கிய பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நிறைவு திருஷன் கனியாகியிருந்தும் ஆசை பெற்றவரே புனித மரியவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்கு ஆதரி பொழுதும் எங்களிடப்பும் வேலையிடும் வேண்டிக் ஆமீன் அருள் இருந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்கு ஆசைப்பித்தவர் நிதியம் திருவேஜின் கணிசும் ஆசரிப்பித்தவரை இறைவன் வனிந்தாயே பாவியலாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் நம்ம இறப்பின் வேலை எதுவும் மேற்கொள்ளுமே அருள் நிறைந்த வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்கு ஆசரிப்பித்தவர் நிறைய திருவேஜின் கணி இயேசும் ஆசைப்பித்தவரே புனித மரிய தாயே பாவியலாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலை மேற்கொள்ளுமே யாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல பொருள் எப்போதும் இருப்பதாக ஆமாம் போய் நெசுமியில் பாவங்களைப் பொறுத்தவரும் நாயனருக்கு இரநிலை மீட்டலும் இதுவரை முன்போலை பாதையில் நடத்தியாலும் உமதி இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ சிற்பான உதவி புரிந்த இயேசு கானாவூர் திருமணத்தில் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றியது இது அனுப்பமாக இருக்கிற எங்கள் தந்தையும் உங்கள் பே தூயது பூச்சி கூச்சப்பெருக்கு உங்கள் ஆட்சி பெருக்க உங்கள் திருவிழா மின் உளைவி நிறைவேறுவது போல மண் உலகையும் நிறைவேறு எங்கள் அன்ற உணவீன் எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வது எங்களை மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனை

புனித மாதிரியே இருந்த தாயி பாவிகளை இருக்கிற எங்களுக்காக இப்போ ീരി കണിയാസും താൽപ്പിലായി പുനീത മറിയേ പാവിലാ എങ്ങനെ ഇപ്പോഴും നിങ്ങൾക്കും വിലയോടെ മേടിക്കുടുമെൻ്റെ മുറിയെ വാഴവർ മടനെ പണി മുടുത്തേഷൻ കണിയായി பெற்றிப்போ இந்த மாதிரி ஏறிவனும் தாயோ பாதைகளாக இருக்கிறவங்களுக்காக வெளியோகம் கொள்ள தந்தைக்கும் மகனுக்கும் தூய்யாவை யாருக்கும் மாற்றி கொண்டாடுதாக குழப்பத்தில் இருந்தது போல வாமலை பொறுத்தள்ளும் நறுவன் இருப்பில் இருந்து எங்களை மீட்டருள்ள எல்லோரையும் எங்களுக்கு பாதை நடத்திவிடும் அந்த மாதிரி இறக்கம் யாருக்கும் அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்துள்ளும் இயேசு இறை போதித்ததை காணிப்போமாக மின் உலகில் தந்தையை மொழி பெயர் தன போற்ற பெருக உமது ஆட்சி பெருக திருவிழா மின் உலகில் நிறைவேற்பது போல மின் உலைகளில் நிறைவேற்ப எங்கள் அஞ்சு அறு உணவு இன்றி எங்களுக்கு தார்மங்களுக்கு எதிராக குற்றம் செய்வதை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னி சோதனைக்கு உட்படுத்தாது என்று உரிமை திருளும் ஆமியினார்கள் வாழ்க ஆண்டவர் மழை நீர் பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீர் திருஷன் கனியாக பெற்றவரை புனித மரியவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதுமிகளிருப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாவின் ஒரு நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டோர் முறைனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரையும் திருஷன் கனியாக ஏசன் ஆசை பெற்றவரை புனித மரியவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாவின் ஒரு நிறைந்த மரிய வாழ்கா ஆண்டோர் முறையினை பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முத்திரும் கனியாக இசும் ஆசை பெற்றவரை புனித மரியவனின் தாயை பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாவின் அருணைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவன் உடனே பெண்கள் ஆசிர்பித்தவர் நீரியம் திருவிழ்கனியாக ஏசும் ஆசைப்பித்தவரே புனிதம் மறியேறியவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்கு காவல் பொழுதுநகங்கள் இருக்கும் வேலையையும் வேண்டிக் கொள்ளுமா அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆடவன் உடனே பெண்கள் ஆசீர் பிச்சவர் நீரியம் திருவிழ்கனியாக இயேசும் ஆசிர்பித்தவரே புனிதம் மாரி ஏறியவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்கள் காவல் பொழுதினங்கள் இருக்கும் வேலையையும் வேடிக் கொள்ளுமா ஆண்டவர முதனே பெண்களுக்கு ஆசிர்பெற்றவர் நீரியம் திருச்சின் கணியாக புனித மாதிரி தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்போது எங்கள் இரப்பின் வேலையையும் மேற்கொள்ளுமா அருள்வரிய வாழ்வர் ஆண்டவன் முதன்மை பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரியம் திருச்சின் கனியாக சாலை புனித மாதிரி தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்போது எங்களப்பின் வேலையை முடிக்கொள்ளுமா ഒരു നേരിയേ വാഴ്താണ്ടോ കുഞ്ഞി പിന്നാൽ പാസൽപ്പെട്ടവർ നേരി മുത്തീക്ഷിക്കണേസും അസുഖി പുനീത മറിയേറിയവണിതായേ പാരിലാരിക്കും നേടിക്കൊള്ളുമ്പോൾ അവരുടെ എന്തെ വാഴ്ദാണ്ടോർ മടനീ പിന്നാൽ പ്ലാസപ്പെട്ടവർ നേരി ഉത്തരവീട്ട് കണയായി പുനീതമറിയേറിയവണ

മുന്നിലെ കരയങ്ങൾ തന്നെയും പേർ തൂയതിനെ പൂച്ച പെട്ടോ അത് ആക്ഷി പെടുക അത് നെവേറുപോലെ മണ്ണുലിലും നെവേറുക എങ്ങൾ അഞ്ച് അടുത്ത ഇന്ത്യങ്ങൾക്ക് താഴും എങ്ങനെ എതിരായി കുറ്റം ചെയ്ത് ഞങ്ങൾ മന്നിപ്പതുപോലെ എൻ്റെ കുറ്റങ്ങളെ മണ്ണിസോന കീഴ്പടുത്താദിയും തീമിച്ച് നൽകി തള്ളുമാണ് അറിഞ്ഞ മറിയേ വാളുകൾ ആണ്ടവരുടെ പണികൾക്ക് ആസ്പ്രിച്ചവ സെറ്റവരെ புனித மறை ஏறியவனின் தாயே பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்காகவே பொருணினங்கள் இறப்பின் வேலையிடும் வேண்டிக் கொள்ளுமாவி நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டோர் முன்னணிய பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரை விஷ்ணு புனித மாதிரி தாயே இருக்கிற எங்களுக்காக பொருணினங்கள் இருப்பின் வேலையிடும் வேண்டிக் கொள்ளுமா நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டோர் முன்னணிய பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரை விஷ்ணு പുനിതമറിയേർ ഇവനിയൻ തായേ ഭാവികളായിരിക്കും എങ്ങനാ എപ്പോഴും നിങ്ങൾ ഇറപ്പി വിലയിൽ വേണ്ടിക്കൊള്ളമാകും ഒരു നെറിയ മറിയേ വാഴ ആളോ മുടനെ പെൺകുട്ടികൾക്കുള്ള ആശീർപ്പെട്ടവർ നേരി മിടത്തേശൻ കണ്യും ആശയപ്പെട്ടവരേ പുനിതേവനിയ തായേ ഭാവികളായിരിക്കും എങ്ങനാ ഇപ്പോൾ നിങ്ങൾ ഇറപ്പിൽ വിലയെല്ലാം വേണ്ടിക്കൊള്ളി ഒരു നെറിയ മറിയേ വാഴ ആണോ ഉടനെ പെൺകോർക്കൂടെ ആശയപ്പെട്ടവർ നേരി മിത്തിൽ കണ്യേസും ആശ്രപ്പെ േറിയവനും താ എക്കാർ പോകുന്ന വലിയൊള്ളുമാണ് ആശയപ്പെട്ടവർ ഇടിയപ്പെട്ടവരെ പുനത മറിയേറിയവനും തായ പാവികളിലെക്കാർ ഇരപ്പി വലിയും വേണ്ടിക്കൊള്ളുമാണ് മറിയേ വാഴ്ണ്ടോ ഉടനെ പെൺകുട്ടികൾക്ക് ആശയപ്പെട്ടവർ ഇടിയും ആശയപ്പെട്ടവരെ പുനതമ தலாகவேன்லை பொறுத்தரவனிட்டுள்ள எல்லோரும் விண்வி நடத்தியும் இரக்கும் யாருக்கு அதிகம் பொறியாக சிறப்பான உதவிடும்ணையை ஏற்படுத்தியதை தானிப்புமாக മീൻമുലിൽക്കെ തന്നെയും പെട്ടെന്ന് പോകുന്നത് ആക്ഷിതലയിൽ നെവേലും മീൻമുളികളും നെവേ എങ്ങൾ അഞ്ചാട് ഉണവൻ താരം എങ്ങനെ എതിരായ കുറ്റം ചെയ്ത് കുറ്റങ്ങൾ എങ്ങനെ സോദനയ്ക്ക് ഉൾപ്പെടുത്താതും തീവ്രമിംഗ് ഉപയോഗിക്കും ആവുമ്പോൾ നെറിയ മറിയ വാഴ മണിപ്പണു ആശ്വാൻ തെരുവേഷൻ കണിയായിട്ടവരെ പണിതായും അവരുടെ മറിയ പുനിറിയേറിയവനും താങ്കൾക്കും എങ്ങനെ മറിയേ ആശേഷൻ കണിയാകെ പുനീത മറിയേറിയവനും തായ പാർവ്വലിക്കാൻ come la mariere pinieri uomini di comune per noi nella maniera vaalga ando nel pinieri classi petto nelle incisioni e siamo sempre più ori come la mariere un taglio par leg e un cavo tre pinieri pinieri uomini di comune per noi nella maniera vaalga ando nel pinieri classi petto nelle incisioni e siamo sempre più ori come la mariere un taglio par leg e un cavo con pinieri uomini di comune യും ഉപകാരം നടത്തിയ നമ്മൾ ഇറക്കുന്ന ഞാർക്ക് അധികം തേവ സമയം കുറിഞ്ഞുകൾ ആണ്